மொட்டை மாடியிலேருந்து கீழே விழுந்த பன்னீர் ரோஸ் பாருங்கள். இங்கே கீழே விழுந்த இடத்துலையே நோண்டி நல்லா க்ளீனாக வச்சுட்டேன். செவுத்தோரமாக நல்லா தான் தழைஞ்சிட்டாங்க, தழைஞ்சிட்ருக்கு. மழைக்கு அதுவும் கீழே விழுந்ததுமே மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. நான் வச்சேன், நல்லா வந்துருச்சு. இன்னொரு செடி இருக்குது, காட்டுறேன் வாங்க. இங்கே ஒரு ரெண்டு மூணு விதை போட்டேன். நம்ம ஊர் அவரைக்காய் அது நல்லா வருது. அங்கே பாருங்கள், அதுவும் நல்லா இருக்குது. நான் வந்து மொட்டை மாடியில் ரெண்டு டைம் 7 டே ரோஸ் வச்சேன். ரெண்டு டைம் இறந்துருச்சு. எனக்கு 7 டே ரோஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி நர்சரியில் வர்ற வழியில் ஊர்லேருந்து வர்றப்ப ஒரு 7 டே ரோஸ் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து 100 ரூவா. செம்மையாக வரும். கீழே நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் இடம் இருந்துச்சு இல்லைன்னு சொன்னோம்ல, அந்த இடத்துல பைப்புக்கிட்டேயே வச்சுட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.